அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவை நம்ம பார்க்கறதுங்க. இரண்டாம் நீத்துங்க, கிர் கிராஸுங்க, ஒன்பது மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தலையீத்தில் மூணு ப்ளஸ் மூணு ஆறு லிட்டர் பால் பீச்சிருக்கிறாங்க. அதிகபட்சம் இன்னொரு பதினஞ்சு நாளில் கன்று போட்டுருவோங்க. நல்ல தெளிவான மாடு, ரெண்டாம் நீத்துங்க. கிர்ரும் காங்கேயமும் கிராஸுங்க. ஒன்பது மாதம் செனை, கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு தலையீத்தில் மூணு மூணு கறந்துருக்குதுங்க. பல்லு கடை முளைப்புங்க. பால் தேவைக்காக தேடிட்டு இருக்கிறீங்க. ஒரு நார்மல் பட்ஜெட்டில் பாலோட அளவீடு வந்து ஒரு ஒரு நாளைக்கு கண்ணுக்கு போக ஒரு அஞ்சு டு ஆறு லிட்டர் கறவையில் கால் அணைக்காமல் மாடு வேணும்னா தேர்வு பண்ணலாமுங்க. கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வருங்க. பாலுக்கு நிற்கும். சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. அந்த உத்தரவாதம் உண்டு. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. மாடு சந்தை மதிப்பாகவே செனை இல்லைன்னா கூட முப்பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே விற்குங்க. நல்ல வெயிட்டு கணத்தில் இருக்குதுங்க. மடிகால் சுத்தமாக இருக்குதுங்க. பதினஞ்சு நாளில் கன்று போட்டுரும். கறந்துட்டு விற்றிங்கன்னா கூட நஷ்டம் வராது. விற்பனை விலை நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாமுங்க. SIVAGIRI CATTLE FARM அப்படின்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் வெளிச்சத்தில் நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை பார்த்து தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோமுங்க. தெளிவான மாடு, ரெண்டாம் நீத்து, பதினஞ்சு நாளில் கன்று போடக்கூடியது. தலையீத்தில் மூணு மூணு ஆறு வரைக்கும் கறந்துருக்காங்க. இப்போ ரெண்டாம் நீத்தில் இருக்குதுங்க. காம்பு காம்பு நல்ல இடைவெளி பூங்காம்போடு இருக்குதுங்க. விலை நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. ரெண்டாம் நீத்துங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத லோக்கல்லையே பிறந்து வளர்ந்த ஒரு மாடுங்க. தார்பார்க்கரும் காங்கிரேஜும் கிராஸுங்க. ரெண்டாம் நீத்துங்க. ஒன்பது மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. கன்று போடுறதுக்கு பதினஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க. தலையீத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ப்ளஸ் நாலு எட்டு லிட்டர் பால் கறந்துருக்குதுங்க. இப்போது ரெண்டாம் நீத்துங்க. இன்னும் பதினஞ்சு நாள் டைம் இருக்குது. நல்லா மடி வச்சு தான் கன்று போடுங்க. நல்ல பெருங்கூட்டு மாடுங்க. நல்ல திமிழ் அமைப்புங்க. தார்பார்க்கரும் காங்கிரேஜும் கிராஸு. ஈத்து ரெண்டாம் நீத்துங்க. ஒன்பது மாதம் சினைங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத மாடுங்க. கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வருங்க. பாலுக்கு நிற்கும். சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கும் ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கும் உத்தரவாதம் உண்டுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க எப்போ வேணாலும் வந்து பார்க்கலாம். விற்பனை விலை அறுபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டாம் நீத்தில் நல்ல பியூர் ஒயிட்டில் கால் அணைக்காமல் நல்ல திமிழ் அமைப்பில் பெருவெட்டில் மாடு வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். பாலுக்கு நிற்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. நாலு காம்பில் பால் வருங்க. சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டு பல்லுங்க, தலையீத்துங்க, ஒன்பது மாதம் சினைங்க, மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத ரெட் சிந்தி கிடாரிங்க. ரொம்ப நல்ல குணம்ங்க. எங்கே தொட்டு எங்கே வேணாலும் நீவிக்கலாம். அதிகபட்சம் ஒரு வாரத்தில் கன்று போட்டுருவோங்க. நல்ல தோல் நைஸுங்க, நல்ல மடி சுருக்கம்ங்க, தொப்புள் இறக்கம் இருக்குது, நல்ல பெருவெட்டு கிடாரியாகவும் வந்து சேருங்க. ரெண்டு பல்லு தலையீத்து ரெட் சிந்தி கிடாரி நல்ல குணத்தில் இருக்குதுங்க. அதிகபட்சம் ஒரு வாரத்தில் கன்று போட்டுரும். தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். ரெட் சிந்தி விரும்புகிறவங்க பல்லு பாக்கியில் மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் எங்கே தொட்டு எங்கே நீவினாலும் பொட்டாட்டு நிற்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. கன்று ஈனுச்சு அப்படின்னா கண்ணை ஊட்ட விட்டுக்கிட்டு ஒரு நாலு நாளைக்கு வந்து நம்ம காம்புகளுக்கு அழுத்தம் கொடுக்காம கறக்கிறோம். அப்புறம் ஒரு ரெண்டு நாள் வந்து கண்ணை வந்து முன்னாடி மெதுவாக பிடிச்சி கட்டிட்டு நம்ம கறந்தோம்னா மாடு பக்குவம் ஆயிக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து மறைவான இடத்துல, ஏன்னா நாலு பேர் வந்து கன்று போட்டதுக்கப்புறம் கூப்பிட்டு வந்து காட்டினாலும் நாட்டு மாடுகளுக்கு வந்து கண் திருஷ்டி மாதிரி ஏற்படுங்க. அதனால் அதை தவிர்த்துட்டு நமக்கு பிடிச்ச மாடு நமக்கான நம்ம வந்து பார்த்து அதை பழக்கி கன்று போட்டது வந்து ஒரு பதினஞ்சு நாள் பக்குவம் பண்ணும் பட்சத்தில் ஒரு பத்து ஈத்து பாஞ்சு ஈத்துக்கு தெளிவான மாடாக வச்சுக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டு பல்லு முதல் ஈத்து ஒன்பது மாதம் சினைங்க. ஒரு வாரத்தில் கன்று ஈனிருங்க. எங்கே தொட்டு எங்கே வேணாலும் நீவிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான பிள்ளை காளை கன்றுங்க. சுழி சுத்தம்ங்க, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லைங்க, வால் இறக்கம் இருக்குதுங்க, தாடை அளவான தாடைங்க. ஒரு பால் மயில மாட்டுக்கு பிறந்த பிள்ளை கன்று காளை கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஏழு மாதங்கள் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க.
காங்கேயத்தில் பிள்ளை கன்று நல்ல ஒரு குவாலிட்டியான கன்னாக வேணும்னு எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். சுழி சுத்தம்ங்க, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. காங்கேயம் பிள்ளை காளை கன்றுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினையாயிரம் ரூபாய்ங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கன்று, தாடகுடி இறக்கம் இல்லாமல் நல்ல திமிழ் அமைப்புலையும் வால் இறக்கத்துலேயும் உடல் கூறுலையும் தெளிவாக இருக்குங்க. கொண்டு போய் முறையான குடல் புழு நீக்கம், ரெண்டு நேரம் அடர் தீவனம் கொடுக்கறத முறைப்படுத்துனீங்கனாலே கன்று இளைக்காமல் நல்ல ஒரு குவாலிட்டியான கன்னாக வந்து சேர்ந்துருங்க. விலை பதினையாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. அதிக கறவைத்திறன் இருக்கக்கூடிய ஒரு பிள்ளை மாடுங்க. செவலைக்கும் பிள்ளைக்கும் இடைப்பட்ட நேரத்தில் இருக்குங்க. நல்ல கொம்பு தலைங்க. கறவை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடு ரெண்டு ஈத்தா நமக்கு தெரிஞ்ச இடங்களில் தான் இருக்குதுங்க. ஆரம்பத்துலேயே தலைச்சன்லேயே ஒரு மூணு மூணு லிட்டர் கறந்த மாடுங்க. கண்ணுக்கு போக மூணு லிட்டர் கறந்த மாடு நல்லா கறக்குங்க. இன்னும் கன்று ஈனுவதற்கு ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க. மூணாவது ஈத்து பதினஞ்சு நாள் அவங்க கன்று போட கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு நம்ம வைக்கிற அடர் தீவனத்தை பொறுத்து கண்ணுக்கு போக அஞ்சுலேருந்து ஆறு லிட்டர் பால் கேரண்டியாக பீச்சலாமுங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல வாழை இருக்கும், நல்ல மடிகால் சுத்தம், குணத்துலேயும் கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, பால் வர்க்கமான மாடாக வேணும்னு எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாமுங்க. மாடு ரெண்டு ஈத்தா நமக்கு தெரிஞ்ச இடங்களில் தான் கறந்த மாடுங்க. அவங்கவுங்க பால் கறந்துட்டு பால் தேவை முடிஞ்ச உடனே நம்மகிட்ட மாற்றிக்கிட்டாங்க. ஏன்னா உடனுக்குடன் பால் வேணுங்கிறதுனால கொடுத்த மாடுங்க. யாருக்கு வேணாலும் நம்பி கொடுக்கலாமுங்க. வாங்கி இருப்புக்கு வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, நல்ல கறவைத்திறனில் மாடு வேணும்னு நினச்சிங்க, குணத்தில் வேணும்னாலும் தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து பார்க்குறனாலும் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது, வந்து செக் பண்ணி வாங்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க காரி கன்று, கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாத கன்றுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கன்று, காரி கன்று, கிடாரி கன்று லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாமுங்க. கன்றோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரம் ரூபாய்ங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா நாலு டு ஐந்து மாதங்கள். பால் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, தவிடு பிணைஞ்சு வச்சிங்கனாலே போதுமானதுங்க. நல்ல மாட்டுக்கு பிறந்த தெளிவான கன்றுங்க. பால் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, தவிடு வச்சே வளர்த்திக்கலாம். முறையான குடல் புழு நீக்கம், இரண்டு நேரம் அடர் தீவனம் வைக்கிறத உறுதிப்படுத்துனீங்கனாலே போதுமானது. விற்பனை விலை பதினோராயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க எப்போ வேணாலும் வந்து பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. தெளிவான நான்கு டு ஐந்து மாதங்கள் வயதான காரி கிடாரி கன்று விற்பனை விலை பதினோராயிரம் ரூபாய்ங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தது பதினைந்து மாதங்களான ஒரு செவலை கிடாரிங்க. சுழி சுத்தம்ங்க, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல பெருவட்டான கிடாரிங்க. நல்ல தோல் நைஸுங்க. கொம்பு கயிறு கட்டி மூக்கணாங்கயிறு குத்துற ஸ்டேஜில் தான் இருக்குதுங்க. வேணுனாலும் கொம்பு கயிறு கட்டி மூக்கணாங்கயிறு குத்தியும் கொடுக்கலாம். வயசு பதினஞ்சு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. பதினைந்து மாதங்களான சுழி சுத்தமான செவலை கிடாரி, நல்ல நெட்டு நீளம், நல்ல கால் ஊக்கம்ங்க, நல்ல தோல் நைஸுங்க. கொம்பு கயிறில் கட்டி மூக்கணாங்கயிறு குத்தி கொடுக்குறனாலும் புதுமூக்கு குத்தி கொடுக்குறனாலும் கொடுக்கலாமுங்க. ஈரகாலமாக இருக்கிறதுனால நீங்கள் அங்கே போய் ரெண்டு மாதம் வச்சுருந்து கூட நீங்கள் குத்திக்கலாம்.
மிரளியோ தொந்தரவோ எதுவும் இல்லாத தெளிவான கிடாரி. விற்பனை விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு பதினாறு மாதங்களான மயிலை காளை கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. தொப்புள் இறக்கம் இல்லைங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. கொம்பு தலையில் குட்டை முகத்தில் இருக்குதுங்க. காங்கையங்கன்று காளைக்கன்று ஒரு பதினாறு மாதத்த கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. நல்ல குவாலிட்டிங்க. பதினாறு மாதம் வயசாகுது. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குது. எட்டு பால் பல்லில் இருக்குதுங்க. நல்ல நெட்டு நீளம், எல்லா பொருட்களையும் இருக்கக்கூடிய தரமான காளை கன்று. விற்பனை விலை இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. வயது பதினாறு மாதங்கள், சுழி சுத்தம், காங்கேயம் மயிலை காளை கன்று. விலை இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். எப்போ வேணாலும் பண்ணைக்கு நேரில் வாங்க. மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யுங்க. பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க.